அனைத்து உலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். மௌன பட உலகில் சரித்திர சாதனை பெற்ற சார்லி சாப்ளினை தொடர்ந்து லாரல் ஹார்டி என்ற இருவர் அமெரிக்காவில் தனித்தனியாக நாடகங்களில் நடித்து அவர்களுக்கான ரசிகர்களை பெற்று வந்தனர். இவர்கள் இருவரையும் இணைத்து அமெரிக்க பட நிறுவனம் லக்கி டாக் என்ற படத்தினை எடுத்து வெளியிட்டது. படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த வெற்றிக்கான காரணம் என்னவென்றால், லாரல் சற்று ஒல்லியான தோகத்துடன் குழந்தைகளை கவரும் வண்ணம் சேட்டைகளை செய்வதில் வல்லவராகவும், ஹார்டி குண்டான உருவத் தோற்றத்தில் குழந்தைகளை கவரும் வண்ணம் அப்பாவித்தனமான நடிப்பை வழங்குவதில் வல்லவராகவும் திகழ்ந்ததுதான் இதன் காரணம். இவர்களின் நடிப்பை பார்த்து அனைத்து ஹாலிவுட் படங்களும் போட்டி போட்டு இவர்களை தங்கள் படங்களில் இணைத்தன. டுவெண்ட்டீன்த் செஞ்சுரி பாக்ஸ் மற்றும் மெட்ரோ கோல்டன் மேயர் போன்ற பட நிறுவனங்கள் லாரல் ஹார்டி இருவரையும் இணைத்து நடிக்க வைக்க ஒப்பந்தம் கையெழுத்திட்டு தொடர்ச்சியாக படங்களை வெளியிட்டு வசூலையும் வாரி குவித்தது. இதன் மூலம் லாரல் ஹார்டி உலகளவில் புகழ் பெற்றார்கள். மௌன பட உலகில் சிறந்த நகைச்சுவை நடிகர்கள் என்று பல பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வரை மௌன படங்களின் வெற்றி நட்சத்திரங்களாக லாரல் ஹார்டி இருவரும் உலா வந்தார்கள். அதன் பிறகு சினிமாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னேற்றத்தில் பேசும் படங்கள் வந்தது. இதில் லாரல் ஹார்டியின் படங்கள் பேசும் படங்களாக எப்படி வந்தன, உலகில் முதல் பேசும் படம் எப்படி வந்தது என்பதையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.